சையது அலிஷா மதரசாவை சேர்ந்த மாணவி எஸ் ஹைரியா ஃபாத்திமா. திருக்குர்ஆனில் முதன் முதலாக இறங்கிய வசனம் எது?
அரபில் மொழியில் இறங்கியது.
திருக்குர்ஆன் எதற்காக வேண்டி இறங்கியது?
இக்ரா எனும் வசனமாகும்.
ரெண்டா எழுபத்தி ரெண்டு. அல் மதுரசுல் அன்வார் மான் மதரசாவை சேர்ந்த மாணவி ஜே சமீரா ஆஃப்ரீன். திருக்குர்ஆனில் முதன் முதலில் முழுவதுமாக இறங்கிய சூரா எது?
சூரத்துல் ஃபாத்திஹா.
திருக்குர்ஆனில் நபிமார்களின் பெயரை கொண்ட சூறாக்கள் எத்தனை?
ஆறு சூறாக்கள்.
அல் மதுரசத்துல் திருப்பள்ளி மதரசாவை சேர்ந்த மாணவி ஜே ரீனா. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ரகசியமாக பிரச்சாரம் செய்தார்கள்?
மூன்றாண்டுகள்.
நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையாவது வயதில் மேராஜ் பயணம் மேற்கொண்டார்கள்?
ஐம்பதாம் வயதில்.
ஷேக் அப்பா மதரசாவை சேர்ந்த மாணவி எம் ஹபீபா ஜுலைஹா. சஹாபாக்களில் மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர் யார்?
ஹல்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
அமீருல் முஃமினீன் என்று முதன் முதலாக யாருக்கு சொல்லப்பட்டது?
ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
இன்ஷா அல்லாஹ் அப்படியே இறங்கிக்கோங்க, இறங்கிக்கோங்க.